இந்தியால ஒருத்தர் ஒரு லோன் வாங்கும்போது என்ன லோன் வாங்குறதாக இருந்தாலும் அந்த CIBIL Score அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த CIBIL Score அப்படின்றது என்ன அப்படின்னா அது ஒரு 3 இலக்க நம்பர், 300ல இருந்து 900க்குள்ள இருக்கும். சோ இதுதான் வந்துட்டு ஒருத்தருடைய கடன் தகுதி, அதாவது இவருக்கு கடன் கொடுக்கறதுக்கு இவரை எவ்வளவு தகுதியுடையவர் அப்படின்ற அந்த ஸ்கோர் தான் அது. சோ நீங்க வந்துட்டு ஒரு ஹை ரிஸ்கான ஒரு கஸ்டமரா இல்ல நீங்க ஈஸியா லோன் எல்லாம் ரீபே பண்ணிடுவீங்களா, சோ நீங்க எப்படிதான் உங்க பழைய கடனை எப்படி கட்டியிருக்கீங்க, நீங்க எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்டா இருந்திருக்கீங்க அப்படின்றத சொல்லக்கூடிய இந்த ஸ்கோர் தான் இந்த CIBIL Score. இந்த நம்பரை வச்சுதான் பல வங்கிகளும் சரி மற்ற பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸும் சரி ஒருத்தருக்கு லோன் கொடுக்கலாமா வேணாமா, எவ்வளவு கொடுக்கலாம், எந்த அளவுக்கு அவங்க ஒரு ரிஸ்கான கஸ்டமர் அப்படின்றத நிர்ணயிக்கிறாங்க. ஸோ இப்போ புதுசா லோன் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்துல, அதாவது இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு கிரெடிட் ஹிஸ்டரி, அதாவது இந்த கடன் வரலாறே இல்ல அப்படின்ற பட்சத்துல, அதாவது உங்களுக்கு இந்த CIBIL Score அப்படிங்கிறது கம்மியா இருக்கு அப்படின்றத மட்டுமே காரணமா சொல்லி கடனை நிராகரிக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து புதுசா லோன் அப்ளை பண்றவங்களுக்கு ஒரு நல்ல செய்தியா தான் நம்ம பார்க்கணும். இது வந்து இப்போ ஆர்பிஐயோட நிலைப்பாட்டை இன்னும் வலியுறுத்துற மாதிரி தான் இருக்கு. அதனால இப்போ முதல் முறையா ஒரு கடன் விண்ணப்பிக்கிறாங்க அப்படின்னா அவருடைய விண்ணப்பங்களை வந்துட்டு வங்கிகள் நிராகரிக்க கூடாது, இந்த CIBIL Score காரணமா வச்சு நிராகரிக்க கூடாது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை இன்னும் கூட வலியுறுத்துற மாதிரி தான் இது இருக்கு. இந்த வங்கிகள் ஆகட்டும், அது இல்லாம இந்த கிரெடிட் இன்ஃபர்மேஷன் கம்பெனிஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது இந்த கடன் தகவல் நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இவங்க தான் வந்து நம்மளுடைய கடன் மற்றும் கடன் வரலாறு சம்பந்தமான இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு கொடுக்கறதெல்லாம். சோ இவங்களுக்குமே வந்து இந்த முதல் முறையா அப்ளை பண்றவங்க கிட்ட இந்த CIBIL Score காரணமா வச்சு அவங்களுடைய விண்ணப்பங்களை நிராகரிக்க கூடாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சோ இந்த CIBIL Score அப்படின்ற இந்த எண் வந்துட்டு கட்டாயம் இல்லை அப்படின்னாலும் பேங்க் சைட்ல இருந்து அவங்க பண்ற மிச்ச பேக்ரவுண்ட் செக், அதாவது இந்த வழக்கமான சரிபார்ப்புகள் எல்லாத்தையுமே நீங்க பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சோ வழக்கமா பேங்க் வந்துட்டு ஒரு லோன் ஒண்ணு, ஒரு கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் சரிபார்ப்பாங்க அப்படின்னா உங்களுடைய கடந்த கால கடன் வரலாறை பார்ப்பாங்க. சோ நீங்க எது எதுக்கெல்லாம் லோன் வாங்கியிருக்கீங்க, எவ்வளவு எவ்வளவு லோன் வாங்கியிருக்கீங்க, சோ கடனை திருப்பி செலுத்திய விகிதத்தை பார்ப்பாங்க. சோ எந்த அளவுக்கு லோனை திருப்பி கொடுத்துருக்கீங்க, கரெக்டா இஎம்ஐ எல்லாம் பே பண்ணிருக்கீங்களா அப்படின்றத பார்ப்பாங்க. சோ ஏதாவது கடன் உங்களுக்கு தள்ளுபடி செய்யப்பட்டதா அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்க ஏதாவது கட்ட முடியாம போய் அது நெகோசியேஷன்ஸ்க்கு போய் ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணப்பட்டதா அப்படின்ற மாதிரி, அதாவது கடன் ஏதாவது மறுசீரமைக்கப்பட்டதா அப்படின்ற மாதிரியான செக் எல்லாம் பண்ணுவாங்க. சோ ஒருத்தருக்கு கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவருடைய இந்த கடன் தகவல் அறிக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிரெடிட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், இதுல இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் தான் வந்துட்டு ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணுது. அது மட்டும் இல்லாம இந்த சிபில் மதிப்பெண்களை பெறுவதற்கு வங்கிகள் பக்கம் இருந்து அதிகமான கட்டணம் வசூலிப்பதாக ஒரு கருத்து இருந்துட்டு தான் இருக்கு. சோ அதுக்கும் சேர்த்து என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, ஒரு தனி நபருடைய கடன் அறிக்கையை கொடுக்கறதுக்கு ஒரு கிரெடிட் ரிப்போர்ட் ஒரு இண்டிவிஜுவலுக்கு கொடுக்கணும் அப்படின்னா 100 ரூபாய்க்கு மேல அதுக்கு சார்ஜ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை அவருடைய முழு கடன் அறிக்கை, ஒரு ஆண்டுக்கான முழு கிரெடிட் ரிப்போர்ட்டை எலக்ட்ரானிக்கலி மின்னணு வாயிலாக ஒரு PDF ஆகவோ அந்த மாதிரியாகவோ ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை வந்துட்டு ஃப்ரீயாவே வழங்கணும் அப்படின்ற மாதிரி இந்த கிரெடிட் இன்ஃபர்மேஷன் கம்பெனிஸ்க்கு சொல்லியிருக்காங்க. சோ இது வரைக்கும் நான் கடனே வாங்கினது இல்லை, இது வரைக்கும் நான் லோனே வாங்கினது இல்லை, அதனால எனக்கு பெரிய CIBIL Score கிடையாது, ஆனா இதை காரணமா வச்சு என்னுடைய லோனை ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற கூடிய கேசஸ்க்கெல்லாம் இது வந்துட்டு ஒரு நல்ல முடிவா தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த ஃபர்ஸ்ட் டைம் லோன் வாங்குறவங்க, இந்த மற்ற பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆகட்டும், இவங்களுடைய அக்கௌண்டபிலிட்டி மற்றும் டிரான்ஸ்பரன்சி, அதாவது எவ்வளவு வெளிப்படைத்தன்மையா இவங்க நியாயமான முறையில நடத்துறாங்க அப்படின்ற முறையில இந்த முறைகள் வந்துட்டு ரிஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம இதை பார்க்கலாம். ஸோ இது சம்பந்தமா வேற ஏதாவது அப்டேட் வேணும்னா கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. Thank you.